வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார இறுதி நாட்களில் கமாடிட்டிஸில் gold, Silver மற்றும் crude oil, அதே மாதிரி பங்குச்சந்தையில் நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி வார வாரம் பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் எப்படி செயல்பட்டது, அடுத்த வாரம் எப்படி செயல்பட வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் அப்படி பார்ப்பதற்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர ஆதரவுக்கு மிக்க நன்றி. வழக்கம் போலவே முதல்ல கமாடிட்டிஸ்லேருந்து ஆரம்பித்து பார்த்துடலாம். அதில் gold இந்த வாரம் வெள்ளிக்கிழமை இரவு சுமார் 11 மணி அளவில் $4,959 இப்போது அதனுடைய ட்ரேடிங் நடந்துகிட்டு இருக்குது. ஆல்மோஸ்ட் அந்த 5150லேருந்து இறங்கி வந்த இந்த பர்டிகுலர் டாலர் வேல்யூவில் இருக்கக்கூடிய இந்த gold வந்து கிட்டத்தட்ட 4402 அப்படிங்கிறது வந்து இந்த திங்கட்கிழமை அன்னைக்கு போன லோ. ஸோ இந்த வாரத்தில் அது போயிருக்கக்கூடிய மேக்ஸிமம் லோ அதுதான். 4380ங்கிற அந்த லோ சப்போர்ட்டுக்கிட்ட வந்து அந்த இடத்துலேருந்து ஒரு நல்ல ஒரு ரிக்கவரி கொடுத்து போயிருக்கு. அந்த இடத்துல ஏற்கனவே நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவாக அந்த இடம் இருந்திருக்கு அப்படிங்கிறதுக்கு நீங்கள் பார்க்கும்போதே தெரியும். இந்த 4490ம் 4380ம் ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் ஏரியாவாக அந்த லெவலுக்குள்ளே அடிக்கடி நின்றுருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ அந்த இடத்துக்கு வரும்போது ஒரு நல்ல சப்போர்ட் எடுத்து திரும்பியிருக்கு. அதுக்கு அடுத்த லெவலாக 4730ம் 4875ம் ஒரு முக்கியமான பகுதியாக இருந்துக்கிட்டு இருக்குது. இந்த 4 நாட்கள் அந்த லெவலுக்கு மேக்ஸிமம் போயிருக்காங்க. இதில் ஒரே ஒரு நாள் மட்டும் பார்த்திங்கன்னா $5091 வரைக்கும் மேலே போயிருக்கு. மேக்ஸிமம் டாப் இந்த வாரத்தினுடைய டாப்பு அதுதான். ஸோ இன்றைக்கி வெள்ளிக்கிழமை 4952 இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. மேக்ஸிமம் 4968 வரைக்கும் தான் இன்றைக்கி போயிருக்கு. ஒரு இறக்கம் வந்தாலும் இன்றைக்கி அதுலேருந்து ஒரு நல்ல ஒரு ரெக்கவரி கிடச்சி திரும்பி இருக்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த 4875க்கு மேலே இன்றைக்கி க்ளோசிங் வச்சது அப்படின்னா நமக்கு 5180 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் ஏரியாவாக இருக்கும். ஸோ அந்த லெவலுக்கு அடுத்தபடியாக அது போகிறதுக்கான அடுத்த முயற்சிகள் க்ளோசிங்க்கு அப்புறம் வருதா அப்படிங்கிறத நம்ம அடுத்த வாரம் பார்க்கணும். கீழே 4730 அப்படிங்கிறது 4875க்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய முக்கியமான சப்போர்ட். அதையும் உடச்சி வரும்போது அந்த ஏற்கனவே வந்த அந்த லெவல்ஸ் 4490ம் 4380ம் முக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறத மனசில் வச்சுங்க. ஒருவேளை அதையும் கடந்து கீழே வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால், நான் சொல்கிற மாதிரி 4380, ஏன்னா ஃப்ளக்சுவேஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கிறதுனால அது ஒருவேளை 4380ஐயும் உடச்சி கீழே வரக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த ப்ரைஸ் பேண்டுக்குள்ளே வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. அதாவது 4120க்கும் 3880ம் தான் அடுத்து ஒரு ஸ்ட்ராங்கான பிளேஸாக அதுக்கு இருக்கும் அப்படிங்கிறது எனக்கு கீழே நான் யோசித்து வச்சுருக்க விஷயம். ஒருவேளை கீழே இறங்கி வந்தால் அந்த லெவல் வரைக்கும் வரலாம் அப்படிங்கிறது மேக்ஸிமம் நான் யோசித்து வச்சுருக்க விஷயம். அதில் 4380 வரைக்கும் நெருங்கி வந்துட்டாங்க. இப்போ இந்த ரெண்டு ப்ரைஸுக்குள்ளே சான்சஸ் இருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். வாய்ப்பு தரலை அப்படின்னா 5180 கட் பண்ணி அது மேலே போகிறதுக்கு வாய்ப்புகள் எடுத்துக்கும். என்ன செய்யுதுங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து Silver பார்க்கலாமா? Silver இந்த வாரம் $76 இப்போ ட்ரேடிங் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ இந்த வாரத்தினுடைய உச்சம்னு பார்த்திங்கன்னா $92 வரைக்கும் மேக்ஸிமம் போயிருக்கு. ஸோ அதுக்கு கீழே வந்து நமக்கு லோ அப்படிங்கிறது இன்றைக்கி தான் மேக்ஸிமம் வந்திருக்கு. அதனுடைய லோ வந்து 64 அப்படிங்கிறது இன்றைக்கி லோ வந்திருக்கு. $64ன்றது வந்திருக்கு. அந்த 63.40 கிட்ட வந்திருக்காங்க. ஸோ ஏன் இந்த இடத்துல வரும்போது ஒரு ஸ்ட்ராங்காக தடுக்கப்பட்டு திரும்பி இருக்குது அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, இந்த 68.80ங்கிறது ஒரு நல்ல ஒரு ஏரியாவாக அந்த இடத்துல அது மடக்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய இடமா இருந்திருக்கு. ஸோ ஏற்கனவே அந்த இடம் வரும்போதெல்லாம் ஒரு நல்ல தடையாக இருந்து அங்கேருந்து தான் ஒரு வேகம் எடுத்து மேலே போகிறத நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால தான் அந்த இடம் வந்து ஒரு நல்ல ஒரு தடுப்பாக இருந்து இப்போ திரும்பி இருக்குது. பட் அதை உடைக்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் ஏற்பட்டால் அடுத்து எங்கே வந்து கீழே சப்போர்ட் எடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, மேக்ஸிமம் நம்ம வரக்கூடிய இடமா நம்ம பார்க்குறது வந்து 50 அப்படிங்கிற இந்த லெவல், 52, 50, 48 இந்த லெவலுக்கு வரும்போது இங்கே எங்கேயாவது ஒரு இடத்துல அடுத்தபடியாக கீழே வந்துச்சுன்னா, நான் சொல்கிறது கண்டிப்பாக வரும்னு சொல்லலை, வந்தால் அடுத்த லெவல்ஸாக வரக்கூடிய இடங்கள் இந்த 52, 50, 48க்கு உட்பட்டு எங்கேயாவது வரலாம் அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய சுச்சுவேஷன். அப்படி சான்சஸ் தரலை அப்படின்னா 78 தாண்டி மேலே போக ஆரம்பிச்சதுன்னா அடுத்தடுத்து இந்த லெவல்ஸ்களுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். ஆனால் 92 கடக்காத வரைக்கும் அடுத்து மேல் நோக்கி செல்வதற்கு இப்போதைக்கு வாய்ப்புகள் குறைவாக இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. $92 மேலே க்ளோசிங் வச்சா அடுத்தடுத்து ஃப்ரெஷ் லெவல்ஸ் போகிறதுக்கு சான்சஸாக இருக்கும். பட் 92 தாண்டி போகலை, இந்த வாரத்தினுடைய உச்சத்தை தாண்டி போகலை அப்படின்னா கொஞ்சம் கவனமாகவே இருக்கணும். கீழே 50 வரைக்கும் நமக்கு அடுத்த வாய்ப்புகளை கொடுத்துடலாம் அப்படிங்கிறதுலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. அடுத்து crude oil பார்க்கலாம். crude oil $64 ட்ரேட் ஆகுது. மறுபடியும் அந்த $65 உட்பட்டு தான் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில் க்ரூட் ஆயிலை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஸோ $65 மேலே ஒரு க்ளோசிங் வச்சா தான் அதில் சுவாரஸ்யம். கீழே $55 தான் சப்போர்ட். ஸோ அது வர வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு தான் இருக்கணும். க்ரூட் ஆயிலில் ஒரு பெரிய மாற்றம் இல்லாமல் தான் இந்த வாரமும் முடிஞ்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு தெரியுது. என்ன செய்து வரக்கூடிய வாரங்கள்னு பார்ப்போம். அடுத்து நிஃப்டி மற்றும் அதனுடைய செக்டார்ஸுகளை பற்றி பார்த்துடலாமா? நிஃப்டி 25,693 முடிஞ்சிருக்கு. ஒரு மிகப்பெரிய மாற்றம் அப்படிங்கிறது நிஃப்டியில் இந்த வாரம் கிடச்சிருக்கு நமக்கு. மேலே சென்றதும் பெரிய உச்சத்துக்கு போய் 26,260க்கு மேலேயும் போச்சு. அதே மாதிரி கீழே 24,610ஐயும் வந்து டெஸ்ட் பண்ணிச்சு. ஸோ இந்த 4 லெவலுக்குள்ளே இந்த 2 வாரங்களுக்குள்ளே ஒரு பெரிய ஒரு போராட்டத்தில் மாட்டிக்கிட்டு இருக்குது. ஸோ எப்படி இருந்தாலும் 25,810க்கு மேலே இந்த வாரம் க்ளோசிங் வைக்க முடியல அப்படிங்கிறது தான் இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா முதல் நாள் அன்றைக்கி அந்த அறிவிப்பு, அதாவது ட்ரம்ப் டேரிஃப் வந்து மாற்றி அறிவித்த அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருந்தாலும் கீழே க்ளோசிங் கொண்டு வந்து தான் கொடுத்தாங்க. அதே சமயத்தில் ஓப்பனிங் மேலே இருந்தாலும் க்ளோசிங் கீழே தான் வந்திருக்கு. மற்ற 3 நாட்களும் அந்த 25,810 தாண்டி போகவே இல்லை அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு சூழ்நிலை. ஸோ 25,810 கடக்காத வரைக்கும் நமக்கு அடுத்த வாய்ப்புகள் இல்லை. அதே சமயத்தில் நான் புதன்கிழமை அன்னைக்கு சொன்ன அந்த வீடியோவில் ஒரு பெரிய கேப்பில் போய் மேலே ஓப்பன் ஆகிடுச்சு. அந்த கேப்பை ஃபில்லப் பண்ணுறதுக்கு மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக கீழே வந்து தொட்டுட்டு போகிறதுக்கு சான்சஸ் எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வகையில் இந்த 25,395க்கு மறுபடியும் வர்றதுக்கு வாய்ப்புகளாக இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல். இன்றைக்கி வந்திருக்கிற லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் 25,491 வரைக்கும் வந்துருச்சு. நம்ம 395 நெருக்கத்தில் பார்த்தோம், அதில் ஒரு 100 பாயிண்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடியே நின்றுருக்கு. இருந்தாலும் ஒருவேளை சந்தர்ப்பம் வந்தால் 25,395 ஒரு நல்ல சப்போர்ட் ஏரியாவாக இருக்கும். அந்த இடம் வந்து திரும்புறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். வாய்ப்பு தராமல் 25,810க்கு மேலே க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா மறுபடியும் 26,260 நோக்கி செல்வதற்கு வாய்ப்புகளாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான் இப்போதைக்கு நிஃப்டியில் இருக்கிற நிலமை. வரக்கூடிய வாரம் இந்த இரண்டு சந்தர்ப்பங்களில் எதை சாதகமாக எடுத்துக்கிட்டு நிஃப்டி மேலே போகுதா கீழே போகுதாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து செக்டார்ஸுகளை பார்க்கலாமா? செக்டார்ஸுகளை வழக்கமாக முதல்ல பார்க்குறது பேங்க் நிஃப்டி 60,120 முடிச்சிருக்காங்க. 60,130 தான் நம்முடைய லெவல். அந்த லெவலுக்கு வரும்போதெல்லாம் தடைப்பட்டு அதற்கு மேலே தாண்டாமல் இருந்த பேங்க் நிஃப்டி இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அந்த அறிவிப்பு வந்த அடுத்த நாள் 61,490ன்ற அந்த லெவலுக்கு மேலேயே மேக்ஸிமம் போயிருக்கிற ஹைட்டுன்னு பார்த்தீங்கன்னா 61,764 வரைக்கும் உச்சம் போயிருக்கு. ஆனால் க்ளோசிங் 60,041 தான் அன்றைக்கி வந்து முடிச்சிருக்காங்க. ஸோ அன்றைக்கே அந்த 60,130க்குள்ளேயே வந்து க்ளோசிங் வந்துருச்சு. மறுநாள் மேலே ஏறினாலும் அதற்கு ஒரு ஸ்ட்ராங் கன்ஃபர்மேஷன் இல்லாமல் மறுபடியும் இந்த வாரத்தினுடைய முடிவாக 60,120ன்னு அந்த 60,130க்கு நெருக்கத்திலே முடிச்சிருக்காங்க. ஸோ எனிவே அடுத்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 60,960, 61,490ன்ற அந்த உச்ச அடுத்த லெவலுக்கும் போயிருக்கு. ஸோ இந்த லெவலை தாண்டி க்ளோசிங் கொடுத்தாங்கன்னா 60,130க்கு மேலே கொடுத்தா இந்த ரெண்டு லெவல்களும் வாய்ப்பு. கீழே பெஸ்ட்டு சப்போர்ட்டாக 59,310 அப்படிங்கிறது இருக்குன்னு பேங்க் நிஃப்டிக்குன்றதை மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் ஃபின் நிஃப்டி 27,807 முடிச்சிருக்காங்க. ஸோ 26,580 அப்படிங்கிற அந்த சப்போர்ட் லெவலுக்கு திங்கட்கிழமை வந்து கொஞ்சம் அந்த சப்போர்ட்லேருந்து திரும்பி நிறுத்தினாங்க. செவ்வாய்க்கிழமை இந்த அறிவிப்புக்கு பிறகு 28,000த்தையும் தாண்டி மேலே போயிருக்கு. இந்த வாரத்தினுடைய உச்சன்னு பார்த்தீங்கன்னா 28,275. ஆனால் க்ளோசிங் அன்னைக்கு 27,674 தான் முடிச்சிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அந்த 27,570 நெருக்கத்தில். அடுத்து வரக்கூடிய 3 நாட்களுமே வந்து இந்த 27,570 நெருக்கத்திலேயே தான் வந்து திரும்பி போயிருக்க ஒழிய ஒரு 28,000 கடந்து க்ளோசிங் கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் எடுக்காமலே இருந்திருக்கு. ஸோ 27,570க்கு கீழே க்ளோசிங் கொடுத்தா மறுபடியும் வீக் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது ஃபின் நிஃப்டியில் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. மேலே 28,000 கடந்து செல்லக்கூடிய வாய்ப்பு எடுத்துச்சுன்னா 28,390 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க.
அடுத்த செக்டார் நிஃப்டி ஐடி 35,611 முடிச்சிருக்காங்க. மேலே மிகப்பெரிய ஒரு ஏற்றம், அதற்கு தகுந்த மாதிரி கீழே ஒரு மிகப்பெரிய இறக்கமும் கிடச்சிருக்கு. 40,301 வரைக்கும் போயிருக்கு இந்த வாரத்தினுடைய உச்சம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு. 40,750 தான் மேலே அடுத்த ரெசிஸ்டன்ஸ். ஆனால் அந்த லெவல் வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் மறுபடியும் கீழே கொண்டு வந்து ஒரு க்ளோசிங்கை கொடுத்து நிறுத்தியிருக்கு. 39,310, 38,570 இதெல்லாம் வந்து ரொம்ப சர்வசாதாரணமாக தாண்டி அதை தாண்டி போயிருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாயிடுச்சு. ஸோ 38,050க்கு கிட்டேயாவது மறுபடியும் கொண்டாந்து நிறுத்துவாங்கன்னு பார்த்தா அது இல்லாமல் ரொம்ப மோசமாக 37,065ஐயும் கட் பண்ணி 35,400ன்ற சப்போர்ட்டில் வந்து நின்றுருக்கு. ஸோ ஒரு பக்கம் மார்க்கெட்டு மேலே ஏறி போனாலும் ஐடி செக்டர்ஸில் ஒரு சின்ன ஒரு சரிவானது கிடச்சிருக்கிறத நம்ம இதில் பார்க்க முடிஞ்சுது. ஒருவேளை 35,400ஐயும் கட் பண்ணி கீழே போச்சுன்னா 33,100 தான் அடுத்த சப்போர்ட். கொஞ்சம் வீக்னஸ் வர்றதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள். ஏன்னா அந்த லெவலுக்கு ரொம்ப நாளாக வராமல் இருந்த இடத்துக்கு வர்றதுனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அப்படி ஒருவேளை இந்த 35,400 சப்போர்ட்டாக எடுத்து திரும்பிச்சுன்னா 37,065 தான் அடுத்த லெவல் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி பார்மா 21,961 முடிச்சிருக்காங்க. 21,240 வந்து திங்கட்கிழமை ஒரு சப்போர்ட் எடுத்து அங்கேருந்து திரும்பி நின்றுச்சு. செவ்வாய்க்கிழமை 21,950க்கும் மேலே போய் 22,564 வரைக்கும் உச்சம் போயிருக்கு. ஆனாலும் கூட சஸ்டெயின் பண்ண முடியல. மறுபடியும் இந்த 21,950க்கு நெருக்கத்திலே வந்து ஒரு க்ளோசிங்கை கொடுத்துருக்காங்க. ஸோ கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா 21,240, மேலே ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 22,695 அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி எஃப்எம்சிஜி 49,600 திங்கட்கிழமை அன்றைக்கி போய் டச் பண்ணி அந்த இடத்துலேருந்து ஒரு சப்போர்ட் எடுத்து திரும்பி இருக்குது. 51,360க்கு மேலே போன வாரம் கீழே இறங்கி வந்த இடத்துலேருந்து மேலே கொஞ்சம் கொண்டு போய் 51,882 க்ளோசிங் கொடுத்துருக்காங்க. ஸோ 52,550 தான் அடுத்த ரெசிஸ்டன்ஸ். கீழே சப்போர்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான சப்போர்ட்டாக 51,360 கீழே இருக்குது அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ஆட்டோ 27,519 முடிச்சிருக்காங்க. 27,970 போய் செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி தாண்டியை கிராஸ் பண்ணி போய் முடிச்சிருக்கு. 27,970க்கு மேலேயே செவ்வாய்க்கிழமை அன்றைக்கி போயிருக்காங்க. 28,095ங்கிற உச்சம் போயிருக்கு. இருந்தாலும் மறுபடியும் 27,270க்கு நெருக்கத்தில் தான் இந்த வாரம் வந்து நின்றுருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. ஒருவேளை 27,270க்கு கீழே வந்தால் 26,940 தான் அடுத்த சப்போர்ட். மேலே 27,970ங்கிறது ஒரு முக்கியமான ரெசிஸ்டன்ஸாக இன்னமும் நிஃப்டி ஆட்டோவுக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அடுத்த செக்டர் நிஃப்டி ரியாலிட்டி 824 க்ளோசிங். 785 கீழே போன வாரம் வந்துருச்சு. இந்த வாரம் அந்த லெவலுக்கு மேலே கொண்டு போய் 820ங்கிற அடுத்த லெவலுக்கு மேலே கொஞ்சம் மார்ஜினலாக கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. ஸோ அடுத்த ரெசிஸ்டன்ஸ் 860 தான். கீழே 820க்கு கீழே 785 தான் மறுபடியும் ஒரு நல்ல சப்போர்ட்டாக இப்போதைக்கு இருக்குது அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. ஒரு கேப் அப்பில் தான் இந்த வாரம் போயிருக்கு. எல்லா செக்டர்ஸ்லையும் குறிப்பாக சொன்னோம்னா மேலே தான் இருந்துகிட்ருக்கு.
குறிப்பிட்ட ஐடி செக்டரை, ஃபார்மா செக்டரை தவிர மற்றது எல்லாமே மேல் பக்கம் நோக்கி தான் இருக்கிறதா நம்ம பார்க்குறோம். அடுத்து நிஃப்டி மெட்டல் 11,943 முடிஞ்சிருக்கு. 11,640 அப்படிங்கிற அந்த லெவலுக்கு கீழே போன வாரம் க்ளோசிங். திங்கட்கிழமை ஒரு நாள் மட்டும்தான் அந்த லெவலுக்கு கீழே இருந்துச்சு. செவ்வாய்க்கிழமை நல்ல ஒரு ஜம்ப் கொடுத்து அந்த லெவலுக்கு மேலே போயிடுச்சு. இருந்தாலும் ஒரு ஸ்ட்ராங்காக மூவ்மெண்ட் எடுத்து போச்சு அப்படின்னு சொல்ல முடியாது. அந்த லெவலுக்கு மேலே நிறுத்தியிருக்காங்க. 11,943 நமக்கு க்ளோசிங் இருக்கிறதுனால அடுத்து 12,320 தான் அடுத்த லெவல். அதுக்கு கிட்டத்தட்ட ஒரு போன வாரம் அந்த லெவலுக்கு மேலே போனது கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. வழியே ரொம்ப பெரிய இறக்கமும் வரல, ஒரு மிடில் பிளேஸில் வந்து நிறுத்தியிருக்காங்க. கீழே 11,640ங்கிறது ஒரு முக்கியமான சப்போர்ட்டாக நிஃப்டி மெட்டலுக்கு இருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. அடுத்த sector Nifty oil and gas 12,208 முடிச்சிருக்காங்க. 11,480க்கு கீழே போனது. அதுக்கப்புறம் போன வாரம் கொஞ்சம் ரெக்கவரி கொடுத்தது. இந்த வாரம் அதையும் தாண்டி 12,000க்கு மேலே ஒரு க்ளோசிங் வச்சுட்டாங்க. ஸோ 12,650 தான் அடுத்த லெவல். ஸோ அதை நோக்கி செல்லக்கூடிய சந்தர்ப்பங்கள் கொடுக்குதா அப்படிங்கிறத பார்க்கணும். கீழே 12,000 அப்படிங்கிறது ஒரு சப்போர்ட்டாக இப்போதைக்கு நிஃப்டி ஆயில் அண்ட் கேஸில் இருக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. இதுதான் இந்த வாரத்துக்கான செக்டர் லெவல். மேக்ஸிமம் எல்லா செக்டர்ஸுமே கீழே பாட்டம்லேருந்து அடுத்து இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ஸையோ இல்லை ரெண்டு ரெசிஸ்டன்ஸை தாண்டியோ தான் க்ளோசிங் போயிருக்கு. எக்ஸப்ட் ஐடி பார்மாவை தவிர மற்றதெல்லாம் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை. இதுதான் இந்த வாரத்துக்கான செக்டர் லெவல்ஸ். நிஃப்டியை பொறுத்தளவில் புதிய உச்சத்தை நோக்கி பயணிக்கும்னு எதிர்பார்த்த செவ்வாய்க்கிழமை அதனுடைய செயல் மீண்டும் அந்த 26,000க்கு மேலே ஒரு ஸ்ட்ராங்காக க்ளோஸ் பண்ணி நிறுத்தப்பட முடியலை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுது. குறிப்பாக இந்த எஸ்டிடி வந்து எஃப்என்டோவில் ஏற்றுனது அப்படிங்கிறது கொஞ்சம் அந்த பர்டிகுலர் இன்வெஸ்டர்ஸுக்கு கொஞ்சம் ஒரு மன வருத்தத்தை கொடுக்குறதா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எந்த வகையில் பார்த்தாலும் பங்குச்சந்தை 25,810க்கு மேலே க்ளோசிங் வைக்கும்போது கொஞ்சம் நம்ம மேலே போகிறதுக்கான வாய்ப்புகள் கூடலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் 25,395 கீழே க்ளோசிங் வந்துச்சுன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அடுத்த வாரம்ங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் நான் எனக்காக தேர்ந்தெடுத்த சில பங்குகளை உங்களோடு பகிர காத்து கொண்டிருக்கிறேன். அதுவரையில் நன்றி, வணக்கம்.